நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். திதி இன்று மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். நாம யோகம் அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சிவம், பின்பு சித்தம். கரணம் மாலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் வரை பாலவகரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் மரண யோகம் தான் இருக்கு. சுப வேலையை தவிர்க்கலாம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை மூலம், பின்பு பூராடம். இன்று முழுவதும் ஒரு கண் திறந்திருக்கும், அரை ஜீவன் இன்னைக்கு இருக்கும். இன்றைக்கு சனிக்கிழமை, இரண்டாவது சனிக்கிழமை, புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வணங்குகின்ற ஒரு நாள். அதே போல இன்னைக்கு இரண்டாவது சனிக்கிழமை. இன்றைக்கு ஏகாதசியும் இணைந்து வருகிறது. மிக மிக சிறப்பான ஒரு நாள் இன்றைய நாள். ஏகாதசியோட இன்னைக்கு இரண்டாவது சனிக்கிழமையும் வருவது மிக சிறப்பு. இன்னைக்கு பெருமாளை இன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. அதே போல இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள், இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு பொருள் துளசி. அந்த துளசியை எடுத்து ஒரு பேப்பர்ல வச்சுக்கோங்க. அது கூட பதினோரு ஏலக்காய் வச்சு கொண்டு போங்க. இன்னைக்கு சென்ற இடமெல்லாம் மிக சிறப்பாக அமையும். எல்லாருக்கும் தெரியும், புரட்டாசி மாத சனிக்கிழமைனா எப்படி படையல் போட்டு வணங்குவது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்த விஷயந்தான். அதெல்லாம் நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை. சித்திரண்ணான்னு சொல்லுவாங்க. ஐந்து விதமான அன்னத்தை படையல் போட்டு சக்கரை பொங்கல். சில பேர் வந்து தழுகை போடுவாங்க. தழுகைன்னா அப்படியே அரிசி பொங்கிட்டு அதை நடு இலையில வச்சு அதில் வெல்லம், வாழைப்பழம் இதெல்லாம் போ அது தழுகைன்னு பேர். அதை கூட செய்வாங்க. அவரவர்கள் வழக்கப்படி செய்யுங்க, எதுவும் மாற்றிலாம் செய்ய வேண்டாம். சரி, அப்புறம் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். தான் பெற்ற இன்பம், அதாவது நான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெறட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த கடவுளருள் டிவி பார்க்கின்ற நேயர்கள் அத்தனை பேரும் நன்றாக இருக்கணும், வாழ்க்கையில சிறப்பா இருக்கணும், கடன் தொல்லை இல்லாமல் இருக்கணும், அதான் முக்கியம். கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழணும், பிள்ளைகள்லாம் சொல் பேச்சு கேட்டு நல்லா படிக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். அவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். படிப்புக்கு தேவையான மலர் மருந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஞாபக சக்திக்கு மலர் மருந்து இருக்குது. அதே மாதிரி ரொம்ப மன அழுத்தம் உள்ளவங்க, பெரியவங்களாம் இருப்பாங்க, ரொம்ப கொஞ்சம் வயசானவங்க, அவங்களாம் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். அவங்கெல்லாம் இந்த மலர் மருந்து சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. அதே போல் படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், ஞாபக சக்தி பிறகு நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. வியாபாரத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிடைக்கும். இன்னொரு விஷயம் சொ சொல்லணும். இந்த ஆயுத பூஜை வருது இல்லைங்களா, அந்த ஆயுத பூஜை சமயத்துல நான் நிறைய பொருட்கள் சொல்லியிருக்கேன். அதாவது லக்ஷ்மி காயின், குபேர லக்ஷ்மி காயின், சோழி, கோமதி சக்கரம், அதே போல தாமரை மணி, பச்சை கற்பூரம், ஒற்றை கண் தேங்காய், இதெல்லாம் வந்து நீங்க வச்சு வழிபாடு செய்யும் போது வியாபாரம் விருத்தி அடையும். வியாபார ஸ்தலத்தில் இதை வச்சு செய்யணும், அதான் சிறப்பு. சரிங்களா? வேணுன்றவங்க அணுகலாம், ஃபோன் பண்ணி கேட்கலாம். அதே மாதிரி வீட்டில் செல்வ வளம் பெருக, குலதெய்வம் வீட்டிற்குள் வர இந்த ஒம்போதுக்கு ஒம்பது அது திக்கு தகுடில் வரும். அது நான் எழுதுறதுல மற்றதெல்லாம் நான் எழுதுவேன். ஏவல் பில்லி சூன்யம் விலகி குலதெய்வம் அருள் கிடைக்கும். அது வீட்டிற்குள்ளே வந்தாலே சில பிரச்சனைகள் தீரும். அது நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஃபோன் பண்ணி அலுவலகத்தில் இருக்கவங்க பேசுவாங்க, பேசுங்க. சரி, இன்னைக்கு ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வில்வ மரத்தினுடைய பெருமை. அந்த வில்வ மரத்தை சுற்றினால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? அதாவது வில்வ மரம் மிக புனிதமானது, சிவனுடையது, அது சிவ குடும்பத்தை சேர்ந்தது. அது பார்த்தீங்கன்னா மூன்று இலை கொண்டதாக இருக்கும், மூன்று பகுதிகளாக கொண்டதாக இருக்கும். அது வந்து திரிசூலத்தின் குறியீடு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மூணு நீங்க வேணா பாருங்களேன், அந்த இலையை இப்படி வச்சு பாருங்க, திரிசூலம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அதனால இந்த வில்வ மரத்துக்கு உரிய ஒரு தாத்பரியம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நாட்கள்ல இந்த வில்வ மரத்தை சுத்தி வந்தால் இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி இது கிடைக்குமா? அதாவது ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும், கங்கையில் குளித்த நதிகளில் நீராடிய பலன் கிடைக்கும், நூத்தி எட்டு சிவாலயங்களை தரிசித்த பலன்களும் கிடைக்கும். அதனால அதுவும் சனிக்கிழமையில வில்வ மரத்தடியில இருக்கின்ற விநாயகருக்கு விளக்கேற்றி சுற்றி வந்தால் இன்னும் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். செய்து பாருங்கள், உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அதனால வில்வ மரத்தை சுற்றி வந்தால் நீங்க யாகங்கள், பெரிய பெரிய யாகங்கள் செய்த புண்ணியம் கிடைக்குமா? எப்படி பாருங்க, எவ்வளோ சிறப்பு பாருங்க. அதனால இதை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் தீர வேண்டும். ஒவ்வொருடைய வீட்டிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கணும். அதே போல குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். இன்றைய கோச்சார நிலை. கன்னி லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் கேதும், துலாத்தில் சுக்கிர பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான், கடகத்தில் சந்திர பகவான். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, பெரியோர்களின் ஆதரவால் அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். புதிய வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கைகூடும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். உறவினர்கள் வருகை ஏற்படும். சில எண்ணிய வேலைகள் முடிவதில் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். தாய் வழி உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அனுகூலமான ஒரு நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள்லாம் குறையும். மன அதாவது மாமனார் வழியில் சில பேருக்கு மாமனார் இருப்பாங்க, அவர்களுடைய வழியில் ஆதரவான ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே போல கூட்டாளிகள் மூலம் ஒத்துழைப்பு மேம்படும். வண்டி வாகனங்களை சீர் செய்யக்கூடிய ஒரு தருணம். உறவினர்கள் வழியில புரிதெல்லாம் ஏற்படும். உங்கள் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அரசு பணியில ஆதாயம் ஏற்படும். போட்டிகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வருத்தங்கள் எல்லாம் இன்னைக்கு விலகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். தடைப்பட்ட சேலை சாரி தடைப்பட்ட வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வங்கள் ஏற்படும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணம் அனுகூலமாக அமையும். பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில திடீர் திருப்பங்கள் மூலம் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் அலைச்சல்கள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய இசை தெற்கு திசை. அதிசய எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் கைகூடும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சகோதரர்கள் வழியில எதிர்பார்த்த சில உதவிகரம் சாதகமாக அமையும். மனதில் இருக்கும் ரகசியங்களை வெளிப்படுத்துவதில் கவனம் தேவை. புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். சுபகாரிய முயற்சியில பொறுமையோடு செயல்படுங்கள். விலையுயர்ந்த பொருட்கள்ல கவனம் தேவை. வியாபாரம் தொடர்பான செயல்பாட்டில் பொறுமை தேவை. இன்றைய நாள் ஓய்வு எடுத்துக்கிட்டு மற்ற வேலைகளை செய்யுங்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் சாதகமாக அமையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் முதலீடுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். உணவு சார்ந்த விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் தோன்றி விலகும். மனதளவில் ஒரு புதுவிதமான சிந்தனையும் கற்பனையும் மேம்படும். அந்நிய தேச பயணங்கள் சாதகமான ஒரு சூழல்லாம் ஏற்படும். மாற்றமான தொழில் சார்ந்த விஷயத்துல ஈர்ப்பு உண்டாகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்கள் கற்பனை திறன் மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈர்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, புதிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கம்ப்யூட்டர் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெற்றோர் வழியில் ஆதரவு ஏற்படும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் எண்ணியதெல்லாம் நிறைவேறும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். வியாபாரத்தில் இடமாற்ற சிந்தனைகள்லாம் மேம்படும். நண்பர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. வேலை சம்பந்தப்பட்ட சில முடிவுகளை எடுப்பீங்க. பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். துலாம் ராசி நேயர்களே, விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். வேலையில பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். நெருக்கமானவர்கள் ஆதரவாக இன்னைக்கு இருப்பார்கள். உங்களுடைய சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவு ஏற்படும். பத்திரம் சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். உடன் பிறந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் விலகும். ஆன்மீக பயணங்கள்லாம் கைகூடும். எதிர்பாராத சில வரவுகள் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான குழப்பங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மனதில் சிறு சிறு கவலைகள் ஏற்பட்டு விலகும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் மேம்படும். உத்தியோகத்தில் கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். புதிய நபர்களிடம் பேசும்போது பழகும்போது ரொம்ப நிதானம் தேவை. மருத்துவ செயல்களில் விழிப்புணர்வோடு இருங்கள். மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் எந்த ஒரு விதத்திலும் நேர்மறை சிந்தனையோடு இருங்கள். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள். சந்திராஷ்டமம் மாலை வரைக்கும் இருக்கு, கவனமா இருங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிற இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் மேம்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் நிதானம் தேவை. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். கடன் தொடர்பான விஷயத்துல வேகத்தோடு செயல்படாதீங்க, விவேகத்தோடு செயல்படுங்கள். நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். அறிமுகம் இல்லாத புதிய அறிமுகம் இல்லாத ஒரு நபர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசுங்க, அனுசரித்து செல்லுங்கள். புதிய சூழல்ல இருப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனைகள் மேம்படும். வழக்கு விஷயத்துல பொறுமை தேவை. இன்றைய நாள் பெருமை வேண்டிய நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்படுங்கள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் அமையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துங்க. வேலை சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளை தெளிவை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி வங்கி துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அந்த வேலையில இருந்து வந்த தடைகளெல்லாம் குறையும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். எதை செய்தாலும் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு நிறைந்த ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் குறையும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுபவம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மனதில் எதையும் சமாளிக்க மனப்பக்குவம் உண்டாகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். கற்பனை கலந்த உணர்வுகள் அதிகரிக்கும். தேவைகளை அறிந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். வழக்குகளை நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்ளுவீங்க. சிறுதூர பயணங்கள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மனதில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை கவனிக்கணும். பூர்வீக சொத்து, அந்த பூர்வீக சொத்துல சில பிரச்சனைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் உண்டு. தாய்மாமன் வழியிலும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் உண்டு. கவனமா இருங்க.
ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அதே மாதிரி தேவையற்ற ஒரு பேச்சை இன்னைக்கு தவிர்த்தால் இன்னும் சுபமாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசய எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்தி. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.